எங்களுக்கு எப்பங்க மழை வரும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த சென்னை வாசிகளுக்கு மழை சம்பந்தமான செய்தி வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த புயல் வரப்போகுது, கரையை கடக்க போகுது, மழையை கொட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில இதெல்லாம் வருமா அப்படின்னு நினைச்சது புயலா உருமாறி நமக்கு மழையையும் தரப்போகுது. எது எது எங்கெங்க உருவாயிருக்கு, எங்கெல்லாம் மழை தரப்போகுது, சென்னைக்கான மழை செய்தி என்ன என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த காணொளியில நம்ம விரிவா பார்க்க போறோம். இது வெதர் வித் வேதா. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில தான் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி இருக்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மீண்டும் வலுவடைஞ்சு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வட தமிழகம் புதுவை பகுதிகளை நோக்கி தான் நகரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மலாக்கா ஜலசந்தில ஏற்கனவே இருந்தது காற்றழுத்த தாழ்வு பகுதி. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி சென்யார் அப்படின்ற புயலாவும் மாறி இருக்கு. சென்யார் புயல் சென்னைக்கு தான் அப்படின்னு சொன்னதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அப்படியெல்லாம் சொல்லாம டாடா பாய் பாய் காட்டிட்டு சென்யார் புயல் நம்ம பக்கமே வரலங்க. அது தென்மேற்கு திசையில நகர்ந்து இந்தோனேஷியா கடற்கரைய அது அடைஞ்சிருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. சோ சென்யார் சென்னைக்கும் இல்ல, தமிழகத்துக்கும் இல்ல. அப்போ தமிழகத்துக்கு ஒண்ணுமே இல்லையா? இல்லைங்க, கண்டிப்பா இருக்கு. என்ன இருக்குன்னா குமரிக்கடல் பகுதியில இருக்கு இல்லையா அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி இருக்கு. இது மண்டலமா மாறி புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா கணிக்கிறாங்க. அப்படி புயலாக மாறும் பட்சத்துல அந்த புயலுக்கு தித்வா அப்படின்னு பெயரிடுவாங்க. இது நம்மை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருபத்தாறாம் தேதியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. மற்ற பகுதிகளில் அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீச மழை பெய்யலான்னு சொல்லியிருக்காங்க. இது இருபத்தி ஆறாம் தேதிக்கானது. இதே இருபத்தி ஏழாம் தேதின்னு பார்த்தோம்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை போன்ற மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீச மற்ற மாவட்டங்கள்ல பரவலா மிதமான மழை பெய்யலான்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி எட்டாம் தேதி தான் நமக்கு தஞ்சை, திருவாரூர் போன்ற இடங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுத்திருக்காங்க. அதாவது மிக கனமழை. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. தமிழகம் முழுவதும் பரவலாக மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு படிப்படியா மழையுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல மிக கனமழை, அதாவது ஆரஞ்ச் அலர்ட் விடுத்திருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அதி கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரெட் அலர்ட்டும் விடுத்திருக்காங்க. இது தவிர திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை போன்ற இடங்கள்ல மிக கனமழையும், புதுக்கோட்டை, திருச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, சேலம் மாவட்டங்கள்ல கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சென்னைக்கு மிக கனமழை பெய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முப்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் விடுத்திருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல மிக கனமழையும், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்கள்ல கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதா புரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி ஆங்காங்கே மிதமான மழை மட்டும்தான் பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னை மக்களுக்கான செய்திக்கு வருவோம். சென்னையில மழை பெய்ய போதுங்க. அட, ரொம்ப நாளா இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எப்பதான் மழை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டு இருக்கக்கூடிய தரவுகளின்படி நமக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில நமக்கு பரவலா மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு, மிக கனமழை வரைக்கும் பெய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மட்டும் இல்லாம கேடிசிசி ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பரவலா மிக கனமழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் அப்படின்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம தெற்கு அந்தமான் கடற்பகுதியில, அதாங்க சென்யார் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கும் சரி, வடக்கு அந்தமான் கடற்பகுதிகளுக்கும் சரி மீனவர்கள் செல்ல வேண்டாம், தெற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கும் அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இதே அரபிக்கடல் பகுதின்னு பார்த்தோம்னா கேரள கடலோர பகுதி, லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம். தெற்கு கடலோர பகுதிகளுக்கும், அதாவது தெற்கு கேரள கடலோர பகுதிகளுக்கும் லட்சத்தீவு பகுதிகளுக்கும் செல்ல வேண்டாம் அப்படின்ற அறிவுறுத்தலையும் வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா சென்யார் புயல்னால ஒண்ணுமே கிடையாதுங்க. அது மலாக்கா ஜலசந்தி பகுதிகளிலே தொடங்குச்சு, அங்கே மண்டலமா மாறுச்சு, அங்கே புயலா மாறுச்சு, அங்கிருந்து இந்த பக்கம் வரவே போறது கிடையாது. அது அங்கேயே தான் கரையை கடக்க போகுது. அதனால நமக்கு மழை பொழிவுக்கான பெருமளவுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு இந்த பக்கம் வந்தோம்னா குமரிக்கடல் பகுதியில உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி இருக்கு. இது மண்டலமாகவும் மாறப்போகுது. இது புயலாக வலுவடைவதற்கான வாய்ப்பு இருப்பதா சொல்லப்பட்டிருக்கு. தித்வா அப்படின்னு அதுக்கு பெயரும் இடப்போகுது. இதுதான் தமிழக பகுதிக்கு வரப்போகுது. குறிப்பா வட தமிழகத்துக்கு மழையை கொடுக்க போகுது. சென்னை மக்களுக்கும் மழை பெய்ய போகுது. இப்ப நான் சொன்னதுல உங்களுடைய மாவட்டம் எது, உங்களுடைய மாவட்டத்துல இப்ப மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். இது வெதர் வித் வேதா.